நிஜமாவே விஜய் அவர்கள் உள்ளே போனாரா? கூட அந்த டைமில் யார் யார் இருந்தாங்க? நிஜமாவே ஹிட் அண்ட் ரன்னுக்கு அவங்க ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்தாங்களா? முன்னாடி கூட்ட நெரிசல் இந்த வண்டி போனதுனால ஆச்சா? இது எல்லாமே அந்த சிசிடிவியில் ஆயிருக்குமா இருக்காதா?
ஆனால் அந்த வண்டியை சீஸ் பண்ணால் தெரியும், அதை எடுத்து ரெக்கவர் பண்ணால் தெரியும்.
கண்டிப்பா இந்த பஸ் சிசிடிவின்னு இல்லை சார், அந்த இடம் நடந்தது, அங்கே ஹைவேஸ், அங்கே இருக்க எல்லா சிசிடிவியுமே ஒரு பெரிய எவிடன்ஸ்
இல்லை இருக்குமா மேடம்? இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சிருப்பாங்களா?
சார். அப்
அப்படி
இப்போ வாங்க எல்லாரும் ஒன்று சேருங்க புரட்சி பண்ணுவோம் அப்படின்னா அது ஒரு விதமான எக்ஸாக்ட்லி.
கலவரத்தை தூண்டுற மாதிரி தானே அர்த்தம்.
ஏன்னா வந்து வைலன்ஸ் அண்ட் நான் வைலன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா?
இப்போ ஆதவர்ஜுனா கைது பண்ண வாய்ப்பு இருக்கா மேடம்? எப்படி மேடம்?
மூணு டு பத்துங்கிறது மூணு டு பத்துக்குள்ளே எப்போ வேணா வரலாமா, இல்லை ஸ்பெசிஃபிக் டைமா?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி பிரியதர்ஷினி அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம். இன்னும் எட்டு நாளும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இதே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரூர் துயர சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு.
உயிர்கள்.
அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போடப்பட்டு இன்னைக்கு நேற்று வந்து நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருக்கு. நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் கடுமையான ஒரு வார்த்தை வச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணல, அந்த தாவிக்கோடை பஸ்ஸு வரும்போதே ஒரு பஸ் பசங்க கீழே உள்ளே விழுந்துட்டாங்களே, அந்த பசங்க சீஸ் பண்ண சொல்லி பல கேள்வியை கேட்டிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் ஆதவர்ஜுனா மீது வழக்கு போடல, ஆதவர்ஜுனா ஏன் கைது பண்ணலான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆதவர்ஜுனா கைது பண்ண வாய்ப்பு இருக்க மேடம்? எப்படி மேடம் நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் டே ஒன்ல இருந்து இல்லையா, அதாவது விஜய் வந்து அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாருன்றதை ஆரம்பித்து அதில் லைவ்ல ஆரம்பித்து அவர் கிளம்பி போனதுக்கு அப்புறமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு பலி எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக தான் இருக்கட்டும், அதுக்கு எப்படின்னா டெய்லி இது திறந்தாலே கரூர் சம்பவம் அப்டேட் இல்லாமல் நம்ம எந்த ஒரு சோஷியல் மீடியா பிரிண்ட் மீடியா எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது இல்லையா?
ஆமாம்,
ஸோ அந்த சம் சம்பவம் இருக்கிறதுனால மற்றது என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாத ஒரு கட்டத்தில் தான் இருந்துட்டு இருக்கோம் இப்போ.
வேறு எந்த இஷ்யூமே வெளியே காட்டுறது இல்லை.
அது தெரியாத ஒரு கட்டத்தில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த லைக் தவெக அந்த கரூர் ரேலி ஸ்டாம்பேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தா நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து அங்கே பலியாக இருக்குது. ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம். அதில் வந்து எல்லா உயிர்களும் ஒன்று தான். அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு அதில் பலியாயிருக்காங்க. காயப்பட்டவர்களும் அதில் வந்து அதிகம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம என்னதான் காம்பன்சேஷன் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணி நம்ம சொன்னாலும் கோடிக்கணக்காக எவ்வளவு கொடுத்தாலும் போன உயிர்கள் வந்து என்றைக்குமே நமக்கு திரும்ப வராது. இதை சார்ந்தும் ஒரு மனு வந்துட்டு லைக் ஃபைல் பண்ணப்பட்டது. என்னன்னா கொடுத்த காம்பன்சேஷன் வந்து இந்த இடத்துல போதுமானதாக இல்லை. ஸோ அதனால இன்னும் காம்பன்சேஷனை ஏற்றி கொடுக்கணும், ஐம்பது லட்ச ரூபாய் கிட்ட கொடுக்கணும்னு சொல்லியும் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது ஒரு சமூக ஆர்வலரால். அதற்கும் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதில் கேட்டு அந்த மனுவும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, இந்த வழக்கு சார்பாக எத்தனை வழக்கு மேடம் போடப்பட்டிருக்கு தவெக மேலே?
ம் மொத்தம் தவெக சார்பில் இருந்து அந்த மாதிரி பார்த்தோன்னா மொத்தமாக இந்த சம்பவத்தில் ஏழு வழக்குகள் வந்து பதியப்பட்டது. அதில் பார்த்தோன்னா மூணு கேஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, நாலு கேஸ் முடித்து வைக்கப்பட்டது. ஆக்சுவலி அதில் என்னென்ன கேசஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி இரவே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டது இல்லையா? அந்த எஃப்ஐஆரில் வந்துட்டு ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் போடப்பட்டது. பிஎன்எஸ்ல ஒரு நாளும், தமிழ்நாடு பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து டேமேஜ் விளைவிக்கிறதுக்கான ஒரு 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 செக்ஷனும் கிட்டத்தட்ட ஐந்து செக்ஷன்ஸ் வந்து அங்கே போடப்பட்டது.
அது ஒரு பக்கம் போட்டு அதில் வந்து A one A two A three மற்றும் சிலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏ ஒன் வந்து மதியழகன் அவர்களும், ஏ டூ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும், ஏ த்ரீ வந்து பார்த்தோம் அப்படின்னா சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் வந்துட்டு அந்த இடத்துல சேர்க்கப்பட்டாங்க, எஃப்ஐஆருக்குள்ளே சேர்க்கப்பட்டாங்க. அதில் இது வரைக்கும் நடந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மதியழகன் அவர்களும் பவுன்ராஜ் அவர்களும் அரெஸ்ட் செய்யப்பட்டு விட்டார்கள்.
இரண்டு மாவட்ட செயலாளர்.
இரண்டு மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவங்களும் வந்து ஜுடிஷியல் கஸ்டடி ரிமாண்டில் அடைக்கப்பட்டு அக்டோபர் ஃபோர்டீன்த் வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே அடுத்து இந்த ஏழு வழக்கில் வந்து வ என்னென்ன வழக்கு நம்ம அப்படியே பார்ப்போம். செட் ஆஃப் போகும்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சிட்டி நிர்மல்குமார் அவர்களும் வந்துட்டு என்னன்னா தனித்தனி வழக்காக அவங்களோட ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஃபைல் பண்ணிட்டு ஏன்னா இப்போ நம்ம ஒன்று சொல்லுவோம், இல்லை நிறைய கேள்விகள் இருந்தது. நம்ம என்ன ஒரு பத்து கண்டனங்கள் வந்து நீதிபதியால் வந்து அந்த இடத்துல வைக்கப்பட்டது சொன்ன மாதிரி.
ஆமாம்,
ஓகே, அந்த பத்து கண்டனங்களில் வந்துட்டு எல்லாமே எப்படின்னா கலவரம் நடந்ததை போல் அது கட அந்த கட்சி கூட்டம், அது கட்சி கூட்டம் மாதிரி இல்லை, கலவரம் நடந்த மாதிரி இருக்கு அந்த இடம் அப்படிங்கிற மாதிரியும் நேற்று புதியதாக ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்டது தான் இந்த hit and run case. Okay, ஏன் இது வரைக்கும் ஹிட் அண்ட் ரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வழக்கு பதியவே படலை, ஏன் இது வரைக்கும் அந்த பேருந்து வந்துட்டு அந்த வாகனம் வந்து சீஸ் பண்ணல அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி.
சீஸ் பண்ணல,
அதில் தான் என்ன அப்படின்னா, சரி கட்சி தலைவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டார், ஏன் அந்த கட்சியோட கட்சியோட நிர்வாகிகள் ஏன் ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளாக இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்கும்போது தவெக தரப்புலேருந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ், அதே மாதிரி அரசு தரப்புல இருந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ், ஓகே, அப்புறம் காவல்துறை தரப்புல இருந்து ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அங்கே மாறி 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 வைக்கப்பட்டது, மாறி மாறி கருத்துக்களாக தான் அது இருக்கு. அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து நீதிபதி அவர்கள் சொன்னது வந்து திரு ஜஸ்டிஸ் ஜோதிராமன் அவர்களும் ஜஸ்டிஸ் தண்டபாணி அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீதிமன்றத்தை அரசியல் மேடை ஆக்காதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே சொல்லியிருக்காங்க.
ஆக்காதீங்க.
ஏன்னா ஸ்டில் இப்போ மக்களோட மனசுல எப்படி ரெஜிஸ்டர் ஆகுதுன்னா, யாராவது உட்கார்ந்து ஒரு கருத்தை எடுத்து வச்சாலும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிற மக்களும் இருக்காங்க, இவங்க என்ன பேச வராங்கன்ற கருத்தை. சில மக்கள் ஸ்டாம்பும் குத்துறாங்க, இவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு. ஒரு விஷயம் என்னன்னா, no one is above law, nothing is above லான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன ஆனாலும் ஒரு விஷயம் தவறுனா தவறு தான். நீதி அரசர்களாக இருந்துட்டு நீதித்துறையில இருந்துட்டு நீதிபதியாக இருக்கும்போது அவங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி சில கருத்துக்களும் பரவிட்டு இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ம்
இல்லை, இவர் இந்த ஜட்ஜு வந்து இந்த கட்சியை சார்ந்தவர், திருமண போட்டு இன்னைக்கு ரீல் பண்ணுறாங்க. பட் என்னன்னா இப்போ நீதியரசாக இருக்கும்போது அவர் கேட்ட கேள்வி நியாயமானதானே?
கண்டிப்பா அதான் உண்மை.
திமுக தான் கேட்டிருக்காரு, ஆளுகின்ற அரசையும் தான் கேட்டிருக்காரு, காவல்துறையும் கேட்டிருக்காரு.
காவல்துறையையும் கேட்டிருக்காரு. ஆமா, ஏன்னா காமன் சி ஒரு விஷயம் எல்லா இப்போ ஒரு எப்போ வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் டிசைட் பண்ணப்படும்னா அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகுதான் வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு விஷயமே டிசைட் செய்யப்படும். ஓகே, ஏன்னா நம்ம சொல்லும் போதே வந்து லாலே ஒரு டேர்ம் இருக்கு, ஆடி ஆல்ட்ரம் பாட்டம்னு சொல்லுவோம், ஹியரிங் ஆன் போத் சைட்ஸ்.
கண்டிப்பா
எல்லா தரப்பு வாதங்களையும் நியாயத்தையும் கேட்காமல் எந்த ஒரு தீர்ப்பையும் வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும் போது நீதிபதிகள் அந்த அந்த விஷயத்தை என்றைக்குமே பண்ண மாட்டாங்க. அப்படி விசாரிச்சுதான் இல்லைங்க காவல்துறை மீது இந்த தவறு இருக்குங்க, ஆளும் கட்சி மீது இந்த தவறு இருக்கு, தவெக தரப்பு மீது இந்த த- தவறு இருக்குன்னு எல்லாத்தையும் தான் அந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்காங்க.
ஆமாம்,
ஓகே, ஒரு தரப்பட்டு ஒரு விஷயமா அங்கே இல்லை. ஏன்னா இங்கே கேட்கும் போது மருத்துவ வசதி இருக்கா, தண்ணீர் வசதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியது சட்ட ஒழுங்கை சார்ந்த காவல்துறையினர் தான் அந்த இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் வைக்கப்பட்டது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கழிவறை வசதிகள் இருக்கா அப்படிலாம் கேட்டிருக்காரு.
அதெல்லாம் பார்க்கப்படும். எப்படி அந்த இடத்துக்கு முதல்ல பெர்மிஷன் கொடுத்தீங்க? இன்னொன்று, ஒரு இடம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா வாடகை வாங்கிட்டு தானே அந்த இடத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கணும், நீங்கள் எப்படி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் அவர் சொன்ன விஷயம்
இல்லை, அந்த வழக்கும் போயிட்டு இருக்கு. கடந்த முறை போட்ட வழக்கு இன்னும் போயிட்டு இருக்கு.
இன்னும் அவர் என்ன சொன்ன, நிலுவையில் இருக்கிறதுனால, ஏன்னா set of rules and regulation வகுத்து கொடுங்கன்னு ஒரு வழக்கும் இங்கே தொடரப்பட்டது. ஓகே, தொடரப்பட்ட வழக்குக்கு மேலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி இது சார்பாக இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து எதுவும் முடிவு சொல்ல முடியாது ஆல்ரெடி, which means அது பெண்டிங்கில் இருக்கிறதுனாலன்னு சொல்லி அரசு கூடுதல் வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் அந்த highways, state highways, national highway தெரு, அந்த தெரு ஃபுல்லாக நாங்கள் கொடுக்கல, அதில் வடக்கு பகுதி மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோம் பிரச்சாரத்துக்குன்ற ஒரு பக்கம் விஷயமா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, தவெக தரப்புல இருந்து சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் கேட்ட இடம் இது கிடையாது, நாங்கள் கேட்டது லைட் ஹவுஸ், அந்த ரவுண்டானாவும் உழவர் சந்தை, அதுதான் நாங்கள் கேட்ட விஷயம். அங்கே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கிறதுனால, ஐந்து பாதைகள் இருக்கிறதுனால நாங்கள் அதை தான் கேட்டோம். இன்னொன்று, உளவுத்துறை வந்து முப்பதாயிரம்லேருந்து நாற்பதாயிரம் மக்கள் வருவாங்கன்னு கணிச்ச ஒரு விஷயம்னால தான் நாங்கள் அதை கேட்டோம். பட் எங்களுக்கு அங்கே மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. பட் காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, அங்கே அமராவதி பாலம் போகுது, அதனால தான் நாங்கள் இந்த இடத்த கொடுத்தோம், அதனால தான் என்னோட வார இறுதி நாள் சம்பள நாட்கள் வேற, அதனால தான் நாங்கள் இதை கொடுத்தோன்னு.
ஆமாம், ஏத்தாப்புல பெட்ரோல் பங்கு இருக்கு. ஆமாம்,
திரும்ப கா தவெக தரப்புலேருந்து இல்லை வார இறுதி நாள் இவ்வளோ கூட்டம் வரும் நாங்கள் எதிர்பார்க்கலன்றது ஒரு பக்கம். இதே இதே இடம் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதுக்கும் நீதிபதி ஒரு கேள்வி அங்கே கேட்டாங்க. அவர் கட்சி தலைவர், இவர் கட்சி தலைவர் பிளஸ் ஆக்டர், இவரை பார்க்க அவ்வளோ பேர் வருவாங்கன்றது ஒன்று.
நடிகன்.
இன்னொன்று, மக்களையும் குழந்தைகளையும் அங்கே போக சொல்லி கட்டாயப்படுத்துறது யார்? யாருமே கட்டாயப்படுத்தலை, அவங்களா தான் போனாங்க. ஓகே, அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு மக்கள் நலனே முக்கியம், யாரையும் குறிப்பிட்டு குற்றம் சாட்ட வேண்டாம், இந்த சம்பவத்திற்காக நாங்கள் அனுதாபம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மக்களை பாதுகாப்பது காவல்துறையின் கடமை அப்படின்னும் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் மாறி மாறியான கருத்துக்கள் இல்லையா? ஏன்னா காவல்துறை தரப்புல வைக்கப்பட்ட கருத்து என்னவா இருந்தது அப்படின்னா, இல்லை சொன்ன டைம் ஒன்று வந்த டைம் ஒன்று, எஃப்ஐஆர்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது மூணு டு பத்துன்னு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. இதுவே ஒரு பெரிய இன்டர்பிரேஷனுக்கான ஒரு விஷயம். மூணு டு பத்துங்கிறது மூணு டு பத்துக்குள்ளே எப்போ வேணா வரலாமா, இல்லை ஸ்பெசிஃபிக் டைமா அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியான பாயிண்ட் என்ன வந்தது அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இல்லை இல்லை பன்னெண்டு மணிக்கே வந்துருவாருன்னு ஒரு விஷயம் சொன்னதுனால தான் மக்கள் கூட்டம் அங்கே கூடிடுச்சு. நீங்கள் நம்ம ரொம்ப லாஜிக்காக யோசிக்கலாமே, ஒரு ஷூட்டிங் நடக்குது, ஒரு ஆக்டர் வராருன்னு சொல்லிட்டா போதும், அந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் கூடும்.
கண்டிப்பாக.
அதே விஷயம் தானே இங்கேயும் நடந்தது. இன்னொன்று தவெக தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து நாமக்கல்ல வந்து வெறும் ஏழு பதினேழு நிமிஷத்தில் அவரோட பரப்புரையை முடிச்சுக்கிட்டாரு, because of time late ஆனதுனால. நாமக்கல் டு கரூர் ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய அந்த விஷயம் because of crowd, ஒரு ஐயாயிரம் தொண்டர்கள் பின்தொடர்ந்ததுனால நம்மளே தெரியும், அதில் தான் சாஞ்சி கீழே விழுந்திருப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
அப்படி இருக்கும் போது வந்து நாலு மணி நேரம் டிலே அப்படிங்கிறது அவங்க தரப்புல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். காவல்துறை தரப்புல சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு அப்படின்னா, அந்த இடத்துல அரசு தரப்போ காவல்துறையினர் தரப்புலையோ இல்லை நாங்கள் வண்டியை நிறுத்த சொல்லியும் முன்னேறி வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அந்த பரப்புரை பிரச்சாரத்தின் போது வந்து மக்கள் இருக்கும்போது விஜய் அவர்கள் உள்ளே போயிட்டார் அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. இது எல்லாம் எங்க ஒரு பெரிய எவிடன்ஸ்னா அந்த சிசிடிவி பெரிய எவிடன்ஸ். ஏன்னா எல்லா கேஸ் மாதிரியும் தான் இந்த கேஸ்லயும் சிசிடிவி. ஏன்னா இப்போ வந்து இவங்க கேட்டது அதுதான்.
அதாவது அந்த காரோட சிசிடிவி ஃபுட்டேஜ்
கண்டிப்பா அந்த பிரச்சார வண்டியில முன்னாடியும் சிசிடிவி, உள்ளேயும் சிசிடிவி இருக்கு, வெளியேயும் சிசிடிவி இருக்கு. இது எதற்கு பதிலாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்றாங்க இல்லையா, அந்த பிரச்சார கூட்டம் வந்துட்டு மக்கள் ஹிட் அண்ட் ரன் வெளில இருக்கான்றது அது ஒண்ணு. இன்னொன்னு விஜய் அவர்கள் வந்து உள்ள போயிட்டாரு, கூட்டத்தை வரும்போது அவர் வந்து பிரச்சார டைம்ல உள்ள போயிட்டாருன்றாங்க. நிஜமாவே விஜய் அவர்கள் உள்ள போனாரா? கூட அந்த டைம்ல யார் யார் இருந்தாங்க? நிஜமாவே ஹிட் அண்ட் ரன்னுக்கு அவங்க ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்தாங்களா? முன்னாடி கூட்ட நெரிசல் இந்த வண்டி போனதுனால ஆச்சா? இது எல்லாமே அந்த சிசிடிவில ஆயிருக்குமா இருக்காதா? இது ஒரு பெரிய எவிடன்ஸ்.
கண்டிப்பாக இருக்கு. ஆனால் அந்த வண்டியை சீஸ் பண்ணால் தெரியும், அதை எடுத்து ரெக்கவர் பண்ணால் தெரியும்.
கண்டிப்பா அதுக்கு தானே கேட்டாங்க ஏன் இன்னும் பண்ணலன்னு. இன்னொன்று, இப்போ வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுவரை காவல்துறை சேகரித்த ஆவணங்கள், காவல்துறை சேகரித்த எவிடன்சஸ், அவங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, என்னென்ன என்கொயரி இது வரைக்கும் நடத்துனாங்க, எல்லாத்தையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வசமும் ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, ஸோ அதுவும் ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. என்னன்னா, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததுனால தான் கூட்ட நெரிசல் ஆச்சு, தேவையில்லாத பேரிகேட்ஸ் போட்டாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் லத்தி சார்ஜ் பண்ணாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, ஜென்ரேட்டரை இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அந்த கூரை இது பண்ணி விழுந்தது எல்லாமே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
மரக்கிளை உடைஞ்சு விழுந்தது.
ஆமாம், இவங்களை அந்த மாதிரி சொல்லப்படுது. இங்கே என்ன சொல்றாங்க, இல்லை நாங்கள் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண அந்த மாதிரி மாறி மாறியான கருத்துக்கள் இங்கே வந்து வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இது எல் அதுதான் யார் மீது பழி போடுவது, யாரை வந்து நம்ம குற்றம் சொல்வது அப்படிங்கிற மாதிரி ஸ்டில் கொஷின் மார்க்காகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே சிபிஐ விசாரணை கேட்கும் போது சொன்ன விஷயம் அதுதான், this is too early. Okay, ஏன்னா இங்கே வந்து இல்லைங்க எங்களுக்கு இங்கே விசாரிச்சா எங்களுக்கு இது இல்லை, சென்ட்ரல்லேருந்து ஒரு ஃபோர்ஸ் வரும், நம்ம எல்லா கேஸ்லையும் நடக்கிற விஷயம் தானே இது, சிபிசிஐடி வேணும், சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்குறது.
ஆமாம் ஆமாம்,
விசாரணை ஆல்ரெடி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாச்சு. அவங்களும் தூத்துக்குடி வழக்கை விசாரித்தவர்கள் தான் இல்லையா, ஸ்டெர்லைட் அவங்களும் விசாரிச்சவங்க தான், அவங்கள தன் ஆல்ரெடி போட்டாச்சு.
ஸ்டெர்லைட் வழக்கு.
இதில் இன்னொன்று அவங்க போய் விசாரிக்கும் போது பின்னாடி இருந்த ஒரு காவல் அதிகாரி வந்துட்டு சைகை காமிச்சார் அப்படிங்கிற மாதிரி கான்ட்ரவர்சியும் இங்கே போயிட்டுருக்கு இல்லையா. ஸ்டில் நமக்கு எல்லாமே தகவலாக தான் வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே எப்போ
இல்லை மேடம், இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ நீதியரசர் கேட்டிருக்காருல்ல, இப்போ மதியழகனை நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க, பவுன்ராஜை கைது பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஏன் புசியானந்தை கைது பண்ணல, நிர்மல்குமாரை கைது பண்ணலன்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம்
ஏன் கைது பண்ணல?
அதுதான் விஷயம். அதுதான் ஏன்னா கரெக்ட், அதான் அவங்க சொன்னாங்க இல்லையா, நிர்வாகிகள் அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லுவோம், ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது வந்து ஃப்ளோ ஆஃப் கமாண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போது இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, நிர்வாகியாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடியது நிர்வாகிகள் தான். அதில் அதில் இவங்க இன்க்ளூடான பர்சன்ஸ் எல்லாமே இதற்கு நான் பொறுப்புன்னு பொறுப்பேற்றுக்க போகிறாங்களா, இல்லை நான் இல்லைன்னு கை கழுவ போகிறாங்களான்றதான் இப்போ விஷயம். எனக்கும் அதற்கும் பொறுப்பு அது எப்படி சொல்ல முடியும்?
இல்லை நான் இல்லைன்னு இருக்காங்களா? நேற்று இதே மதுரை கோர்ட்டில் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் நாங்கள் பொறுப்பு கிடையாது, இது வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்புன்னு சொல்லி விலகுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சி மாவட்ட இது வந்து நம்ம சட்டம் அப்படிங்கிறது அதுக்காக தான் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு, எல்லாமே வச்சுக்கலாம்.
சட்டத்தில்
இது வந்து as a person should take responsibility. Okay, ஏன்னா இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொன்னேன், ஒரு கமாண்ட் பாஸ் ஆகுதுன்னா த்ரூ லைக் லெவல் ஆஃப் தான் பாஸ் ஆகும் அந்த கமாண்ட். ஏன்னா the master is responsible for the act of the சர்வெண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, இப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், ஒரு கம்பெனி எடுத்துக்கலாம், ஈஸியாக நம்ம புரிதலுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, ஒரு ஹெட் லெவல் இருக்காங்க, ஹெச்ஆர் இருக்காங்க, கீழே எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி ஃப்ளோ ஆகும்? ஹெட் லெவல்லேருந்து ஹெச்ஆர் கிட்டேருந்து போய் ஹெச்ஆர் கிட்டேருந்து இப்படி போகும்.
ஹெச்ஆர் அப்படியே ஃபாலோ ஆகும்.
கீழே இருக்கவங்க தப்பு யாராவது தப்பு பண்ணால் யாரை ஃபஸ்ட்டு கொஸ்டின் பண்ணுவாங்க? யார் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்? ஹெச்ஆர் தானே சப்மிட் பண்ணணும். அப்போ அது இதோட ஒப்பிட்டுக்கலாம்ல நம்ம. இப்போ என்ன அதுதான் விஷயம். இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம்
இல்லை, எதுக்கு இது மாதிரி சொல்லணும்? ஒருவேளை நம்மளை கைது பண்ணி வந்துள்ள பயத்தில் சொல்கிறாரா அப்படி புஷியார் அந்த நிர்மல்குமாரா?
இது எல்லாருமே சொல்கிறது தானே, முன்ஜாமீன் மனு அப்படின்னு எல்லா ஒரு பெயிலோ ஆன்டிசிபேட்டரி பெயிலோ எல்லாருமே சொல்கிறது தானே. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு இது இப்படி நடந்துரும்னு தெரியாது. சில பேர் சரண்டர் ஆவாங்க இந்த இடத்துல. மேக்ஸிமம் யாரும் சரண்டர் ஆக மாட்டாங்க. ஓகே, ஆகாமல் இல்லைங்க நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்றதை தாண்டி நான் இதை தவறே பண்ணலன்னு சொல்லக்கூடியவர்கள் தானே இங்கே ஜாஸ்தி. இங்கே என்ன விஷயம்னா, இவ்வளோ க்ரௌட் வரும் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதா, இல்லை விஜய் அவர்கள் இதை நோக்கி கேள்வி கேட்டாரா, இல்லை இவங்களா கலந்து இல்லை இதுதான் இதுதான் நீங்கள் பண்ணாங்களா, அது ஒரு விஷயம்.
ஆமாம்,
இன்னொன்று, பெர்மிஷன் வந்து இவங்க வாங்கினதா வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா ப்ராப்பர் ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்கு இருக்குன்னு தவெக தரப்புலையும் சொல்லக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அது என்ன ஏதுங்கிறது எல்லாமே நமக்கு என்கொயரி தான். இப்போ அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டியவர்களையும் என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்காங்க, இன்னும் சில நிர்வாகிகளையும் என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மனிதனுடைய ஒருத்தருடைய ஸ்டேட்மெண்ட் வச்சு முடிவாக போகிற ஒரு விஷயம் கிடையாது. குரூப் ஆஃப் பர்சன்ஸ் இந்த இடத்துல. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த இடத்துல இப்போ தடவியல் நிபுணர்களும் சேகரிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய எவிடன்ஸ். இப்போ சிசிடிவி கண்டிப்பாக ஒரு எவிடன்ஸ் ப்ளே பண்ண போகுது இந்த இடத்துல.
கண்டிப்பாக.
ஓகே, அப்புறம் விட்னஸஸ் ஒரு எவிடன்ஸ் ப்ளே பண்ணுவாங்க கண்டிப்பாக. இதெல்லாம் சேர்ந்து தான்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் மெயின் விட்னஸே அந்த சிசிடிவி கேமரா தான். அந்த க விஜயோடைய வாகனத்தில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வெளியே உள்ள அது நம்மளே யோசிக்கலாம் சார், கேட்ட கேள்விக்கு எல்லாமே. ஏன்னா இங்கே வெளியே தானே நிறைய விஷயங்கள் வைக்கப்படுது, கூட்ட நெரிசல் எதனால ஆச்சு. இப்போ போறாங்கன்னா முன்னாடி இருக்க சிசிடிவி கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே ஃபோக்கஸ் இருக்கும் இல்லையா
இல்லை இருக்குமா மேடம்? இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுருப்பாங்களா அப்படி?
சார்? அப் வச்சிருக்கணும். அப்படி வந்துட்டு நம்ம இல்லைங்க ஈஸியாக டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட முடியாதுல்ல, கண்டிப்பாக சொல்லிட முடியாது.
அதற்கும் பதில் சொல்லணும் சட்டத்தில்.
கண்டிப்பாக இந்த பஸ் சிசிடிவின்னு இல்லை சார், அந்த இடம் நடந்தது, அங்கே ஹைவேஸ், அங்கே இருக்க எல்லா சிசிடிவியுமே ஒரு பெரிய எவிடன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா. இவ்வளோ நாலு மணி நேரம் காலதாமதம் ஆயிடுச்சு, அங்கேருந்து இவர் வரத்துக்கு இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எல்லா ஹைவேஸும் நம்ம நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வண்டியில் போகிறோம், ஒரு ஸ்பீட் கண்ட்ரோலுக்கு இது வச்சா டேரெக்டாக சலான் வருதா இல்லையா? ஆன்லைனில் எதை வச்சு வருது?
ஆமாம்,
சிசிடிவி அந்த இது வந்து டிடெக்ட் பண்ணதுனால தானே வருது. அப்போ இப்போ மட்டும் எப்படி சிசிடிவி இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் சொல்கிறது ஒட்டு மொத்தமாக சேர்த்தி தான், not only on the bus, ஒட்டு மொத்தமாக சேர்த்தி சொல்கிறேன்.
கண்டிப்பாக
அப்போ சிசிடிவி பெரிய ரோல் தானே இந்த கேஸில், எல்லா கேஸ் மாதிரியுமே.
கண்டிப்பாக. ஆனால் அந்த பஸ்ஸை இப்போ அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படி மேடம்?
பஸ்ஸை கண்டிப்பாக பறிமுதல், அது ஏன் இன்னும் பறிமுதல் பண்ணல, அந்த அந்த ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, ஆதவ அர்ஜுனா மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு விஷயம், ஆதவ அர்ஜுனாவை கைது செய்யணும்னு நினைக்கிறீங்களான்ற கேள்வியும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து இது வந்து கேள்வியும் வைக்கப்பட்டிருக்கு, ஒரு உத்தரவாகவும் எது தடையாக இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
எதுக்கு தயங்குறிய அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இப்போ இதே கேள்வி தானே இப்போ இங்கே கேட்கப்படுது. ஒரு ஒரு இது நடந்திருக்கு, ஒரு விஷயம் ஒரு நடக்குதுன்னா செலக்டிவாக நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணி போடுவோமா இல்லை எல்லாரும் ரெஸ்பான்சிபிள் போடுவோமான்றதே ஸ்டில் இதில் ஒரு கான்ட்ரவர்சியாக தான் போயிட்டுருக்கு இந்த இடத்துல இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே அடுத்தடுத்த கட்ட விசாரணையை வச்சு மட்டும் தான் டிசைட் பண்ணப்பட போகுது. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் மார்னிங் மார்னிங் வந்து அவர் ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போயிட்டார் அந்த இடத்துல. அதாவது உத்தரகாண்டோட கேபிட்டல் டேராடூனில் நடக்கக்கூடிய பேஸ்கெட் பால் மேட்ச்க்கு போயிருக்காரு அவர். இந்தியன் பேஸ்கெட் பால் அசோசியேஷனோட தலைவராக இருக்கிறதுனால அங்கே போகும்போது இது கேள்விகள் கேட்கும்போது அவர் சொன்னது justice and truth will come அவுட்னு சொல்லியிருக்காரு அவர் அந்த இடத்துல. ஓகே, வரும்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
உண்மை வெளியில வரும்.
நீதியும் உண்மையும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அவருக்கு அவர் மீது இவ்வளவு காட்டம், இவ்வளவு கண்டனம், ஏன் இவ்வளவு கேள்விகள் அவரை நோக்கி அப்படின்னா அதற்கு காரணம் அவர் பதிவிட்ட ஒரு விஷயம் ட்விட்டர்ல. ஓகே, போட்டு டெலீட் பண்ணிட்டார்.
ஆமாம், இல்லை எது டெலீட் பண்ணணும்?
இப்போ எல்லாருமே கேட்கலாம்
தைரியமாக போட்டார்ல, எது டெலீட் பண்ணணும்? அதுவே பெரிய அஃபென்ஸ் மேடம். எப்படி மேடம்?
சார், ஒன்ஸ் போட்டாலே போட்டதான். இதை நான் ஏன் வந்து ஈஸியாக கனெக்ட் எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் என்ன ஆச்சு, எஃப்ஐஆரை ஷேர் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சா? இல்லை, ஒரு செயலை செய்தர் செய்ததே ஒரு தவறு தானே. ஏன்னா அதில் வந்து என்னன்னா புரட்சி வெடிக்கும், அதாவது ஸ்ரீலங்கா நேபாளத்தை போல யூத் அண்ட் ஜென்சி எல்லாரும் ஒன்று ஒன்று திரண்டு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அதில் இருக்கு இல்லையா?
என்னென்ன பிரிவுங்கில் வழக்கு போட்டிருக்காங்க மேடம்?
ஆ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப வந்து சைபர் கிரைம் தான் அதில் வந்து நமக்கு இங்கே வந்து இது போட்டிருக்காங்க, கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே எப்படின்னா ஆன்லைன் ரிலேட்டடாக தான் போட்டிருக்காங்க. அதாவது section one ninety two, section one ninety six clause one sub clause B, section one ninety seven clause one sub clause D, section three fifty three clause two and section three fifty three clause one sub clause D. இது எதை நோக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு பப்ளிக்கை வந்துட்டு விரோதம் ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா, ஒரு பப்ளிக்குள்ள ஒரு கலவரத்தை தூண்டுற ஒரு விஷயமா, இதுக்கான செக்ஷன்ஸ் தான் போடப்பட்டிருக்கீங்க. அதாவது ஒரு ஆன்லைனில் ஒரு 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 நாட்டினுடைய ஒரு செக் பீஸ் அண்ட் செக்யூரிட்டியை குலைக்கிற ஒரு விஷயமா.
இறையாண்மையை குலைக்கிற விஷயம்,
இப்போ வாங்க எல்லாரும் ஒன்று சேருங்க புரட்சி பண்ணுவோம் அப்படின்னா அது ஒரு விதமான எக்ஸாக்ட்லி.
கலவரத்தை தூண்டுற மாதிரி தானே அர்த்தம்.
ஏன்னா வந்து வைலன்ஸ் அண்ட் நான் வைலன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் விஷயங்கள் தான் அவர் போட்டு டெலீட் பண்ணதோட இதுவாக தான் ஏன் இன்னும் தடை பண்ணலை, ஐ மீன் ஏன் இன்னும் வந்துட்டு எதுவுமே அந்த ஆக்ஷனே எடுக்கல அந்த இடத்துல, எது உங்களுக்கு தடையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இங்கே எல்லாருமே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீதிபதிகள், நீதி அரசர்கள் அவர்கள் எல்லாரையும் நோக்கி தான் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. தவெகவை நோக்கி மட்டுமல்ல, ஆளும் ஐ மீன் கவர்மெண்ட்டை நோக்கி மட்டுமல்ல, தென் போலீஸாரை நோக்கி மட்டுமல்ல, எல்லாருக்கும் சரமாரியான கண்டனங்கள், சரமாரியான கேள்விகள் தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. ஸோ தப்புனா தப்பு தான். ஸோ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, அந்த மாதிரி தான். யாராக இருந்தாலும் உங்கள் பார்ட்டி இது தப்புங்க, உங்கள் பார்ட்டி இது தப்புங்க, உங்கள் பார்ட்டி இது தப்புங்க, இப்படிங்கிற மாதிரியாக தான் நாங்கள் கேள்விகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு கட்சி தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்காக இருக்கட்டும், அதை தாண்டி at the end of the day போன உயிர்கள் போன உயிர்கள் தான். ஓகே, பட் எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு சொல்லுவோம்.
நடக்கக்கூடாது.
ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது.
இப்போ ஆதவ் அர்ஜுனா கைது பண்ண வாய்ப்பு இருக்கா மேடம்? எப்படி மேடம்? இல்லை கைது பண்ணால் கன்ஃபார்மாக ஜாமீன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ
ஜாமீன் அப்ளை பண்ணுவார் கண்டிப்பாக. அது எப்படி ஜாமீனை கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
ஆக்சுவலி இப்போ என்னன்னா அதுதான் இன்னி வரைக்கும் இப்போ போட்ட ஒரு பர்டிகுலர் எஃப்ஐஆருக்கான ஒரு விஷயங்கள் தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் அங்கே வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளை பண்ணதை நம்மளால வந்து பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அங்கே போட்டிருக்க செக்ஷன்ஸும் சிவியரான செக்ஷன்ஸ் தான். பிஎன்எஸ்ல வந்துட்டு பாரத் நியாய சங்கீதால section one nought five, section one one five, section one twenty five clause B, section two twenty three, அப்புறம் Tamil Nadu public property prevention of damage and loss act, இதில் வந்து செக்ஷன் த்ரீ. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரி உத்தரவை மதிக்காமல் நடத்தல், பிறர் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல், அப்புறம் மரணம் விளைவிக்கும் செயல் செய்தல், கொலை அல்லாத மரணம். ஸோ இந்த மாதிரி செக்ஷன்ஸ் தான். இதிலே பார்த்தீங்கன்னா minimum of ten years punishment. ஒரு சில ஒரு செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா கான்சிக்வன்சஸை பொறுத்து பனிஷ்மெண்ட் மாறும். என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கோ அதை பொறுத்துக்கான பனிஷ்மெண்ட் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அப் இதெல்லாம் நான் பெயிலபிள் அஃபென்ஸ். அப்படி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, இரண்டு பேர் ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு அந்த இது வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள்ன்றதான் தகவலாக இருந்துச்சு நமக்கு இல்லையா?
ஓ
ஒரு தனிப்படை சென்னைக்குள்ளேயும், இரண்டாவது தனிப்படை பிற பிளேசஸ்லையும், மூன்றாவது தனிப்படை அவர் ஏற்காட்டில் இருக்காருன்ற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தகவலின் அடிப்படையிலும்ன்ற மாதிரி இன்னைக்கு ஏழாவது நாள் இல்லையா? ஸோ இதனால் போடப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது இன்னைக்கு.
ஆமாம்,
ஓகே, இதே மாதிரி தான் ஆதவ அர்ஜுனா அவர்களும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கைது செய்யப்படுவாரா? ஏன்னா இன்னைக்கு எல்லாமே கொஷினாக எழுப்பப்பட்டிருக்கு நீதிபதி அவர்களால். ஸோ இனிமே இதை நோக்கி தான் அவங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறாங்க காவல்துறையினர் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
கண்டிப்பாக மேடம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி Madam.
கண்டிப்பாக. Thank you.